ஸோ எனக்கு தேவையான காஸ்டியூம்ஸ் எல்லாமே நான் வேலவன் ஸ்டோர்ஸில் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். பியூட்டிஃபுல்லாக காஸ்டியூம்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உஸ்மான் ரோட்டில் இருக்க வேலவன் ஸ்டோர்ஸை விசிட் பண்ணுங்க.
தேர்தல் நீங்க சந்தி- சந்திக்கிறதா நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
தேர்தலை சந்தி முதல் முதலாக அரசியல் களத்துலன்னு தேர்தல்ல இன்னைக்கு நான் வேட்பாளராக போட்டியிடுவதுதான் முதல் முதல் முறை. ஆனா தேர்தலை பார்த்திருக்கிறது பல முறை. எனக்கு திருமணம் ஆனதுல இருந்தே நான் எங்க வீட்டுல தேர்தலை பார்த்திருக்கிறேன். என்னுடைய எங்க தாத்தா நின்று இருக்கும்போது எனக்கு ஞாபகம் இருந்திருக்காது. அவரு மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், கட்சி கொறடாவாக இருந்தவர். அதனால அவர் தேர்தலில் ஜெயிச்சு வரும்போது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரிஞ்சிருக்காது, நான் சின்ன பொண்ணா இருந்திருப்பேன். ஆனா என்னுடைய தந்தை தேர்தல்ல ஆஹ் பெரியவர் ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து தேர்தலில் பல முறை நின்றிருக்கிறாரு. அவர் இரண்டு முறை பாராளுமன்ற உறுப்பினரா பதவி வகிச்சாரு. அதனால அவரு எப்படி வருவாரு எப்படி அதெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். என்னுடைய கணவர் மருத்துவர் அன்புமணி அவர்களும் பாத்தீங்கன்னா தேர்தலில் நின்று களம் கண்டு நிறைய சாதனைகளை படைத்தவர். அதே போல அவர் இதே தருமபுரியிலே தொகுதியில நின்று தேர்தலில் வெற்றி வாய்ப்பை இழந்தவர். நான் எல்லாமே வெற்றி தோல்வி என்பது இரண்டுமே ஒரு ஒன்றாக தான் நம்ம கருதணும். வெற்றி அடைஞ்சுன்னா அது சந்தோஷம்தான். அதனால நிறைய வாய்ப்பு கிடைச்சிருக்கும், நம்ம நிறைய விஷயங்களை எளிதா செய்திருக்க முடியும். இப்ப எல்லாமே போராட்டம் பண்ணி செய்கிற மாதிரிதான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் இல்லையா? முன்னாடினா நம்ம வெற்றி இருந்ததுன்னா நம்ம போய் கேட்டு உரிமையா கேட்டு எந்த விஷயத்தையும் பெறலாம். இன்னைக்கு வந்து அதை போராட்டம் செய்து ஒரு விஷயத்தை நம்ம செய்யக்கூடிய அந்த நிலைமையில தான் இன்னைக்கு இருக்கிறோம்னு நினைக்கிறேன். அதனால வெற்றி வாய்ப்பை நான் வந்து நிறைய முறை பார்த்திருக்கிறேன், தோல்வியும் பார்த்திருக்கிறேன். அது வந்து ஒன்றும் நம்ம தலைக்கு ஏறக்கூடாது அப்படின்றதையும் நாங்க தெளிவா இருக்கிறோம். இருந்தாலும் நிறைய உழைப்பை கொடுக்க வேண்டும் என்பதுல உறுதியாக இருக்கேன்.
சுமார் நான்கு
அந்த பாடம் தான் மருத்துவரையா எங்களுக்கு கத்துக் கொடுத்திருக்கிறார், கடின உழைப்பு.
சுமார் நான்கு லட்சம் வாக்காளருக்கு மேல உங்களை வந்து வெற்றி பெற ஆர்வத்தோடு உங்களை வாக்களிச்ச அவங்களுக்கெல்லாம் ஒரு பெருத்த ஏமாற்றம் தான்.
ஆஹ்
குறைந்தபட்ச வாக்கு வித்தியாசத்துல இந்த தோல்வின்றது வந்து அவங்களால வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மனவலியா இருக்கும்.
உம்
அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
ஆஹ் அந்த எனக்கு வந்து வாக்களித்த மாம்பழம் சின்னத்திற்காகவும் ஆஹ் ஐயாவுக்காகவும் மருத்துவர் அன்புமணி அவர்களுக்காகவும் தோழமை கட்சிகளுக்காகவும் மற்றும் வேட்பாளர் ஒரு நல்ல நல்ல பெண்ணு இந்த அம்மா நல்லா வந்தா செய்வாங்கன்னு நம்பிக்கை வைத்து எனக்கு வாக்களித்தாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்காக என்னைக்குமே நான் உழைக்க தயாரா இருக்கிறேன். எப்பயும் வருவேன், என்னைக்கும் வருவேன். நீங்கெல்லாம் என்னுடைய மனதுல நீங்க இடம் பிடிச்சிருக்கிறீங்க. நான் வந்து உங்களை வாக்காளர்களாகவோ இல்ல வெறும் ஓட்டு போடுற ஓட்டு போட்ட வாக்காளர்களா பார்க்கவே இல்லை. நான் அப்பயே சொன்னேன், என்னுடைய தருமபுரி ஜனங்கள் வந்து என்னுடைய சகோதரர்களாகவும் சகோதரிகளாக தான் நான் பார்க்கிறேன். அப்படி இருக்கும்பொழுது அவங்கள நான் என்னைக்கும் மறந்துடவும் மாட்டேன், விட்டு கொடுக்கவும் மாட்டேன். எப்பயுமே நான் வந்துட்டு இருப்பேன். அவங்களுக்காக என் உழைப்பு எப்பயுமே கிடைத்து கொடு. தருமபுரியை பொறுத்த வரைக்கும் அது என்னுடைய த என்னுடைய வீடாக தான், தாய் வீடாகவும் நான் வந்த வீடாகவும் தான் நான் நினைக்கிறேன். அதனால கண்டிப்பாக நான் இங்க என்னுடைய மக்களுக்கு செய்ய வேண்டியதை கண்டிப்பா செய்து கொண்டுதான் இருப்பேன்.
தமிழகத்துல ஒட்டுமொத்தம் வந்து திமுகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த தொகுதிகளை வந்து கைப்பற்றி இருக்கு. இந்த சூழல்ல வந்து மக்களுடைய எதிர்பார்ப்புகள், அத்தியாவசிய எதிர்பார்ப்புகள் Simple last question.
நந்தகுமார் நந்தகுமார் பிரீஃபா இருந்தா போதும் நந்தகுமார்.
இப்போ இ- இவங்களுக்கு வந்து இவங்க எதிர்நோக்கக்கூடிய சவால்களை வந்து நீங்க எப்படி இவங்களுக்காக உங்களுடைய களம் எப்படி இருக்கும் பார்க்க போறோம்?
அப்போ எத்தனையோ வாக்குறுதிகளை கொடுத்திருந்தாங்க இல்லையா தேர்தல்ல, அந்த வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றணும், அதுதான் நியாயம் இல்லையா? இந்த தருமபுரி தொகுதி வரைக்கும் தண்ணி கொண்டு வரேன்னு வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க வந்தவங்க அத்தனை பேரும். அந்த தண்ணி அவங்க கொண்டு வரணும். தருமபுரிக்கு தண்ணி தானே கேக்குறாங்க. தருமபுரி மக்கள் என்ன கேக்குறாங்க? குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும், விவசாயத்துக்கு தண்ணி வேணும்னு கேக்குறாங்க, வேலை இல்லைன்றாங்க. அந்த அந்த அதையெல்லாம் அவங்க கொண்டு வரணும். அதை கொண்டு வரதுக்கு எல்லாரும் வந்து வாக்குறுதியை மேடைக்கு மேடை சொல்லிட்டு போயிட்டாங்க. நாங்க தண்ணி கொண்டு வரோம், நாங்க தண்ணி கொண்டு வரோம். அந்த தண்ணியை கண்டிப்பா கொண்டு வரோம். கொண்டு வந்தா சந்தோஷம்தான், கொண்டு வரணுமே, கொண்டு வரட்டும். நன்றி.
நன்றி நன்றி.